ராமாயணம் என்பது திரேதாயுகத்திலே நடந்தது. நரகாசுர வதம் என்பது அங்கே கிருஷ்ண பரமாத்மாங்கிறது முக்கியமான இடத்தினை பிடிக்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது இது துவாபர யுகத்திலே நடந்தது. இந்த மகாபாரத கதைகளின் அடிப்படையிலே நமக்கு அந்த கிருஷ்ண பரமாத்மா நரகாசுர வதனை செய்த நாளாகவும், நரகாசுர வதம் என்பது என்று நினைந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஆஸ்வீஜ மாதத்திலே வரக்கூடிய பகுல சதுர்தசின்னு சொல்றார். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தீபாவளியை நரகாசுர வதம் நாளாக நாம் பார்க்கிறோம். வட இந்தியர்கள் பார்த்தோம்னா ராமபிரான் ராவண வதத்தை முடித்து கொண்டு அயோத்திக்கு திரும்பிய நாளாக பார்க்கிறார்கள். இதில் எது சரி என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டுமே சரிதான். இப்படி புரிஞ்சுக்கங்களேன். ராமாயணம் என்பது திரேதாயுகத்திலே நடந்தது. நரகாசுர வதம் என்பது அங்கே கிருஷ்ண பரமாத்மாங்கிறது முக்கியமான இடத்தினை பிடிக்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது இது துவாபர யுகத்திலே நடந்தது. ஏன் ராமர் வந்து ராவணனை வதம் செய்து திரும்பிய நாளிலே நரகாசுர வதம் என்பது நடந்திருக்க கூடாதா? இது ரெண்டுமே நிஜம்தான் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். இதனை எப்படி சார் அவ்வளவு உறுதியா சொல்றீங்க? நமக்கு நரகாசுர வதம் தானே வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள். இது ராமன் வந்து அயோத்திக்கு திரும்பிய நாளாக எப்படி பாக்குறீங்கன்னு சொன்னா, அந்த தீபாவளியை அடுத்து வரக்கூடிய அமாவாசை நாள் அன்றுதான் ஸ்ரீராம பட்டாபிஷேகம் என்பதை வட இந்திய பஞ்சாங்கங்கள் வலியுறுத்தி சொல்கின்றன. ஸ்ரீராமரனுடைய பட்டாபிஷேகம் நடந்த நாளாகவும் இருக்கிறது. விக்ரமாதித்ய பட்டாபிஷேகம் என்பதையும் பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். விக்ரமாதித்ய மகாராஜா நமக்கு தெரியும் தானே. அந்த vikramathithan அவன் பட்டாபிஷேகம் செய்து கொண்ட நாளும் இதே நாளில்தான் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி சொல்லியிருக்கா. vikramathithan எப்ப பட்டாபிஷேகம் பண்ணிட்டான்னு பார்த்தா, ராமரினுடைய பட்டாபிஷேகம் எந்த நாளிலே நடந்ததோ அந்த நாளில்தான் தானும் பட்டாபிஷேகத்தை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த நாளை பார்த்து தன்னுடைய அந்த அரண்மனை ஜோதிடர்களுடைய உதவியோடு விக்ரமாதித்ய மகாராஜாவும் அந்த நாளிலே பட்டாபிஷேகத்தை செய்து கொண்டானாம். ஆக அவர் எப்போ ராமர் பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறார்னு பார்த்தோம்னா, ராவண வதத்தை முடித்து விட்டு திரும்பி வந்ததுக்கு மறுநாள் தானே பண்ணிட்டார். ஆக அந்த ராமபிரானை வரவேற்கின்ற விதமாக அந்த அயோத்தி நகரத்திலே மக்கள் அனைவரும் என்ன பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்கே தங்களுடைய வீடுகளிலே விளக்குகளை வரிசையாக ஏற்றி வைத்தார்களாம். இந்த விளக்குகளை வரிசையாக ஏற்றி வைக்கின்ற நிகழ்விற்குத்தான் தீபாவளி என்றே பெயர். தீபங்களினுடைய வரிசை தீப ஆவளி அப்படின்னு சொல்றார். ஆக ராமபிரானை அவர்கள் வரவேற்கின்ற நாளாகத்தான் அந்த நாளானது அமைந்திருக்கிறது. அதனால்தான் தீபாவளின்னு சொன்னா வட இந்தியர்கள் கொண்டாடுவது போல ஸ்ரீ ராமபிரான் அந்த ராவண வதத்தை முடித்து கொண்டு அவர் திரும்பி அயோத்திக்கு வருகின்ற நாளாக, அயோத்திற்குள் நுழைந்த நாளாக அந்த மக்கள் பார்க்கிறார்கள். நமக்கு இந்த மகாபாரத கதைகளின் அடிப்படையிலே நமக்கு அந்த கிருஷ்ண பரமாத்மா நரகாசுர வதனை செய்த நாளாகவும், நரகாசுர வதம் என்பது என்று நினைந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஆஸ்வீஜ மாதத்திலே வரக்கூடிய பகுல சதுர்த்தசின்னு சொல்றார். தேய்பிறை சதுர்த்தசி நாளன்று இந்த நரகாசுர வதம் என்பது நடந்ததுங்கிற ஒரு ஆதாரமானது நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி நரகாசுரன் எப்படி வேண்டின்றானா, என்னுடைய இந்த இறப்பு நாளை மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையே கிருஷ்ண பரமாத்மாட்ட முன் வச்சானாம். அந்த வரத்தினை அவனுக்கு தந்துதான் நாம் இந்த அந்த நரகாசுர வத நாளையும் நரகாசுரன் இறந்த நாளையும் நாம் பண்டிகைகளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன தெரியுமா? நரகாசுரன் அப்படிங்கிறவன் ஏதோ ஒரு அசுரன், அவன் வெளியில தனியா இருக்கான் அப்படிங்கிறத நினைச்சுக்காம இப்படி யோசிச்சு பாருங்களேன். அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிலாசபியை யோசிங்களேன். நரன்னு சொன்னா யாருன்னு தெரியும் தானே? நரன்னு சொன்னா நம்ம மனிதர்கள் தான். நம்ம தப்பு பண்ணா எங்க போறோம்? நரகத்துக்கு போறோம். நம்ம தப்பு பண்ணா நம்மிடத்திலே ஒரு அசுர குணம் என்பது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அசுர குணம் என்பது வளர்ந்து கொண்டே இருப்பதால் நம்ம நரகத்துக்கு போக வேண்டிய நம்ம என்ன ஆகிறோம் சொல்லி பார்த்தோம்னா நரகாசுரனாக மாறி விடுகிறோம். ஆக துர்குணங்கள், கெட்ட குணங்கள் ஒரு மனிதனிடத்திலே இருந்தால், நரன் ஆகிய நம்மிடத்திலே, நரன்னு சொன்னா மனிதன், அந்த மனிதனிடத்திலே கெட்ட குணங்கள் அதிகமாக வரும் பொழுது அவன் நரகாசுரனாக மாறிவிடுகிறான். அதனை அழிப்பது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த தாயாகிய அந்த பூமி தாய். அந்த பூமி தாயினுடைய சொரூபமாக, அந்த பூமாதேவியினுடைய அம்சமாகவே வந்திருப்பவள் தான் பாமா. அந்த பாமா தான் யாருன்னு சொன்னா நரகாசுரனுக்கு அம்மா. அவளே அம்பெடுத்து அவனை கொல்கிறாள் அப்படின்னு சொல்றோம். அதாவது அம்மாவினுடைய கண்டிப்பின் மூலமாகத்தான் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த துர்குணங்கள், கெட்ட குணங்கள் என்பது விலகும் அப்படிங்கிற அந்த ஒரு தத்துவத்தை கொண்டு வந்து அங்கே முன்வைத்திருக்கிறார்கள். ஆக ஒரு வீட்டிலே அம்மாவானவள் அவ ஸ்ட்ரிக்டா வளர்ந்துட்டான்னு சொன்னா, ஸ்ட்ரிக்டா குழந்தைய வளர்த்துட்டான்னு சொன்னா, ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தானே ஆனால் இவனிடத்திலே நரகன் அந்த அசுரனுடைய குணங்கள் என்பது நிச்சயமாக இருக்காது. அழகா புரிஞ்சுக்கலாம் தானே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லிட்டார். ஆக அன்னை நல்லபடியாக குழந்தைகளை வளர்க்க வேண்டும். இவன் நரனாகவே வளர வேண்டுமே தவிர நரகாசுரனாக வளரக்கூடாது என்கின்ற அந்த கருத்தினை இந்த பண்டிகையின் வாயிலாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.